கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு சோம்பேறியான திருடன் ஆப்பிள் தோட்டத்துல ஆப்பிள திருடிட்டு இருந்தான். ஆப்பிள் திருடிட்டு இருக்கும்போது விவசாயியை பார்த்துட்டு திட்ட ஆரம்பிச்சாரு. உடனே அவன் போய் காட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான்.
பயம்
அங்க அவன் ஒரு வயசான ஓநாய பார்த்தான்.
வயசானதுனால
அந்த ஓநாயால எந்திரிச்சு நடக்க முடியாது, அதுக்கு சாப்பாடும் கொடுக்க முடியாது. சோ இது எப்படி உயிர் வாழும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான்.
அந்த நேரத்துல
ஒரு சிங்கம் தன்னோட வாயில ஒரு மீட் பீஸ் எடுத்துட்டு வரத அவன் பார்த்துட்டு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். சிங்கம் அந்த கறி துண்டை அந்த வயசான ஓநாய் கிட்ட கொடுத்தது. உடனே ஓநாய் வந்து அதை சாப்பிட்டது. இதை பார்த்த அந்த சோம்பேறியான மனுஷன் ரொம்பவே ஆண்டவரோட பிளான் இவ்வளோ அற்புதமா இருக்குதே, சோ அவர் எனக்கும் சாப்பாடு தருவாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவன் ஒரு நல்ல பிளேஸை சூஸ் பண்ணி அதுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான்.
சந்தோஷப்பட்டு
கொஞ்ச நாள் காத்துட்டு இருந்தான், யாரும் வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணல.
அப்படியே டூ டேஸ் முடிஞ்சது.
அவனால ரொம்ப பசி தாங்க முடியாதனால அழுதுகிட்டே ஒரு வழியில நடந்துட்டு போயிட்டு இருந்தான். அப்போ வழியில ஒரு வயசான துறவிய பார்த்தான்.
உடனே அவன்
துறவி கிட்ட, எதுக்காக ஆண்டவர் அந்த வயசான ஓநாய்க்கு சாப்பாடு கொடுத்தாரு, எனக்கு ஏன் கொடுக்கல, என்னை ஏன் இப்படி ட்ரீட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த துறவி கிட்ட கேட்டான். அதுக்கு அந்த துறவி, ஆமா நீ சொல்றது நிச்சயமாவே உண்மைதான், எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு.
ஆண்டவர்
ஆனா அவரு நீ அந்த வயசான ஓநாய் மாதிரி இருக்கிறத விரும்பல, நீ வேட்டையாடி சாப்பிடுற சிங்கம் போல இருக்கணும் அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னாரு. உடனே அவன் தன்னோட தவறை உணர்ந்து தன்னோட சோம்பேறித்தனத்தை விட்டு உழைச்சி சாப்பிட ஆரம்பிச்சான். ஸோ கைஸ், நம்மளும் தொடர்ந்து அதற்கான வேலையை செய்யும் போது நிச்சயமா ஆண்டவர் நம்மளுக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு.